வணக்கம் மக்களே. அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அமீர் வந்து முருகபக்தர் மாநாடை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? அட அறிவுகட்ட அமீரே, உன்னோட இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகான அமைதியான மார்க்கம். குரான்ல சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை நற்காரியங்களை பின்பற்றாம ஒரு போதைப் பொருள் விற்று பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீ எல்லாம் முருகர் பக்தர் மாநாட்டுக்கு கருத்து சொல்ல வீதி வரைக்கும் வந்திருக்க. வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லையா? ஒரு கோயில் முருக பக்தர் மாநாடு என்பது இந்துக்களுக்கான சனாதனத்தின் வழிமுறை. மதுரையில் மக்கள் அதை ரொம்ப கோலாகலமாக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். போயும் போயும் திருநீர் அழிக்கக்கூடிய திருமா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் பேட்டி கொடுக்குற நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கருத்தை இங்கே யாரும் கேட்கல. உன் கேடுகட்டத்தனத்தை உன் கேப் மாதிரித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டிட்டு உன் மதம் சொல்லக்கூடிய அமைதி மார்க்கத்தை அழகான வழியை பின்பற்றி அல்லாவோட இணக்கமான ஒரு அன்பை பெறதுக்கு வழியை பாரு. அதை விட்டுட்டு எங்கள் முருகர் பக்தர் மாநாடை முருகர் எல்லாருக்கும் தான் சொந்தம்னு சொல்லி சும்மா சப்பை கட்டு கட்டிட்டு 200 ரூபாய்க்கு சொம்படிக்க இங்கே வராத. உன் கருத்தை யாரும் கேட்கல. நீ எல்லாம் சொல்கிற முருகர் பக்தர் மாநாடு சங்கிகள் கூட்டம், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சதிகாரர்களின் கூட்டம். யார் சதிகாரர்கள்? இந்த சமுதாயத்தின் சதிகாரன் நீ தான். போதைப் பொருளை விற்று பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீ தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சதிகாரன். அதனால இந்துக்கள் யாரும் சதிகாரர்கள் கிடையாது. முருகர் பக்தர் மாநாடு மிகச் சிறப்பாக கோலாகலமாக மதுரையில் 22ஆம் தேதி அமோகமாக நடைபெற்று முருகன் அருளால அனைத்து மக்களுக்கும் ஆசையை வழங்குவார். உன் மூஞ்சில கறி பூசத்தான் போறோம், நீ பொறுத்திருந்து பாரு. வணக்கம் மக்களே. அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அமீர் வந்து முருக பக்தர் மாநாடை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? அட அறிவுகட்ட அமீரே, உன்னோட இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகான அமைதியான மார்க்கம். குரான்ல சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை நற்காரியங்களை பின்பற்றாம ஒரு போதைப் பொருள் விற்று பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீ எல்லாம் முருகர் பக்தர் மாநாட்டுக்கு கருத்து சொல்ல வீதி வரைக்கும் வந்திருக்க. வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லையா? ஒரு கோயில் முருக பக்தர் மாநாடு என்பது இந்துக்களுக்கான சனாதனத்தின் வழிமுறை. மதுரையில் மக்கள் அதை ரொம்ப கோலாகலமாக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். போயும் போயும் திருநீர் அழிக்கக்கூடிய திருமா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் பேட்டி கொடுக்குற நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கருத்தை இங்கே யாரும் கேட்கல. உன் கேடுகட்டத்தனத்தை உன் கேப் மாதிரித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டிட்டு உன் மதம் சொல்லக்கூடிய அமைதி மார்க்கத்தை அழகான வழியை பின்பற்றி அல்லாவோட இணக்கமான ஒரு அன்பை பெறதுக்கு வழியை பாரு. அதை விட்டுட்டு எங்கள் முருகர் பக்தர் மாநாடை முருகர் எல்லாருக்கும் தான் சொந்தம்னு சொல்லி சும்மா சப்பை கட்டு கட்டிட்டு 200 ரூபாய்க்கு சொம்படிக்க இங்கே வராத. உன் கருத்தை யாரும் கேட்கல.
நீ எல்லாம் சொல்ற முருகர் பக்தர் மாநாடு சங்கிகள் கூட்டம், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சதிகாரர்களின் கூட்டம். யார் சதிகாரர்கள்? இந்த சமுதாயத்தின் சதிகாரன் நீ தான். போதைப் பொருளை விற்று பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீ தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சதிகாரன். அதனால இந்துக்கள் யாரும் சதிகாரர்கள் கிடையாது. முருகர் பக்தர் மாநாடு மிகச் சிறப்பாக கோலாகலமாக மதுரையில் 22ஆம் தேதி அமோகமாக நடைபெற்று முருகன் அருளால அனைத்து மக்களுக்கும் ஆசையை வழங்குவார். உன் மூஞ்சில கறி பூசத்தான் போறோம், நீ பொறுத்திருந்து பார்.